நீங்க புதிதாக கல்யாணமான ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா, கல்யாணம் ஆன சில நாட்கள்லயே உங்க மாமியார் வந்து உன் நகையெல்லாம் கொஞ்சம் குடுமா, பத்திரமா நான் என்னுடைய லாக்கர்ல நம்ம குடும்ப நகைகளோட சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்ல உங்க கணவன் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக எனக்கு வந்து அடகு வச்சு கொடுன்னு சொல்லலாம். உங்க கல்யாணம் ஆகி உங்க கல்யாண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை பிறக்கும் வரை இந்த தவறை செய்யாதீங்க. ஏன்னா கல்யாணம் நடக்கும் பொழுது யாரும் பத்திரம் போட்டு உங்க பெண் வீட்டுல இருந்து என் பொண்ணுக்கு நான் இவ்வளவு நகை போட்டிருக்கிறேங்கிறத பத்திரம் போட்டு எழுதி மாப்பிள்ளைக்கு கையெழுத்து வாங்கி உங்களுக்கு நகையை போட்டு விடல. யாரும் திருமணம்ங்கிற விஷயம் நடக்கும் பொழுது இந்த திருமணம் விவாகரத்து இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல போய் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் எந்த திருமணத்தையும் செய்ய மாட்டாங்க. நல்ல வகையில நல்லபடியா வாழுவாங்கங்கிற ஒரு எண்ணத்துல தான் செய்வாங்க. எதிர்பாராத விதமா இது விவாகரத்துல போய் நிற்கும் பொழுது நீங்க போட்டுட்டு வந்த நகை உங்க கையில இல்ல, உங்க கணவர் வீட்டுல மாட்டிக்கிட்டு இருக்குன்னா உங்ககிட்ட நீங்க இவ்வளவு நகை தான் போட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இருக்காது. அதை மீட்கிறதுக்கு எங்ககிட்ட வழியும் கிடையாது. அதனால உங்கள் நகைகளை பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள்.